என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை நமக்கு காலை ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் பூச நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பிரவேசிப்பார். அதன் பிறகு ஆயிலிய நட்சத்திரத்திலே கடகராசிலே சந்திர பகவான் பிரவேசிக்கக்கூடிய அற்புதமான குருவாரங்கள். இப்படிப்பட்ட குரு வாரத்தில் ஆயிலிய நட்சத்திரம் இருக்கும்போது மதிய நேரத்தில் பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால், சாப்பாடு வாங்கி கொடுத்தால், அன்னதானம் செய்தால் மிக புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆயிலிய நட்சத்திரம் புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த நாளில் தானங்கள் கொடுப்பதால் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி ஆற்றல், அறிவு வளர்ச்சி, ஞாபகம் மறதி இருந்தால் அதெல்லாம் நீக்கி ஒரு நல்ல ஆற்றலை தரக்கூடிய அற்புதமான குருவாரம். இந்த வாரத்தில் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபட்டுக்கிறங்க, ரொம்ப நல்லது.